ஹலோ அனைவரும் வணக்கம். வருமான வரி, சொத்து வரி, தண்ணீர் வரி, வணிக வரி, GST வரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். கொழுப்பு வரி, நீர் வரி, கோழைகள் வரி பற்றி எல்லாம் பெரும்பாலானவர்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா அவையெல்லாம் உலகின் பல நாடுகளின் வரலாறுகள்ல பயந்திருக்குது. ஒரு காலத்துல எகிப்து நாட்டுல சமையல் எண்ணெய் அந்த நாட்டின் மன்னர் வசமே இருந்திருக்குது. மக்கள் சமையல் எண்ணெய் உபயோகிப்பதை தடை செய்த மன்னர் அப்படி பயன்படுத்துறவர்களுக்கு கொழுப்பு வரி என்பதை விதித்து கொடுமைப்படுத்தியிருக்காரு. ரோமானிய சக்கரவர்த்தி வெஸ்பசியன் சிறுநீருக்கு வரி விதித்திருக்காரு. அக்காலத்துல சிறுநீரை ரசாயன மாற்றங்களுக்கு உட்படுத்தி பரிசோதனை சாலைகளை பயன்படுத்தியுள்ளனர். அதனால சிறுநீருக்கு வரி விதித்து வேதனைப்படுத்திருக்கிறாரு அந்த சக்கரவர்த்தி. இப்படி உலக அளவுல பல்வேறு வினோத வரிகள் இருந்திருக்கிறது. ஆனா அவையெல்லாம் வெறும் தூசி என்று சொல்லும் அளவுக்கு பெருங்கொடுமையான வரி ஒன்று இருந்திருக்கிறது. அதுவும் இந்தியாவுல, கேரளாவில். அதன் பெயர் முலக்கரம். இது பெண்கள் மீது விதிக்கப்பட்ட வரி. அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இன்றைய கேரள பகுதி மன்னர் தான் பெண்கள் மீது இப்படி ஒரு வரியை விதித்து வரலாற்றுல தீரா பழியை ஏற்படுத்தி கொண்டார். பெண்களுக்கு இருக்கும் இரண்டு மார்புகளுக்கும் போட்ட வரி தான் மார்பு வரி. சின்ன மார்பாக இருந்தா சின்ன வரி, பெரிய மார்பாக இருந்தா பெரிய வரி. கட்டத்தவறினா சிறைத்தன்னை. இந்தியாவுல திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இப்படி ஒரு வரியை போட்டு கதிகலங்க செய்தார்கள் இவர்கள். 1700ஆம் ஆண்டுகள இந்தியா கன்னியாகுமரி பகுதியில அரங்கேறிய அசிங்கமான வரி இது. வரலாறு சொல்லுது. இந்த மார்பு வரியை எதிர்த்து போராடி இரண்டு மார்புகளையும் வெட்டி வீசி எரிந்து உலகத்துக்கே ஒரு பாடம் சொன்ன ஓர் அழகிய பெண்மணியின் கதை தான் இது. முன்பு ஒரு காலத்துல 1700ஆம் 1800ஆம் ஆண்டுகள்ல கன்னியாகுமரி பகுதி கேரளா திருவிதாங்கூர் அரசுக்கு சொந்தமான நிலப்பகுதிகளாக இருந்தது. அந்த சமயத்துல அங்கே சாதி சங்கதிகள் தீவிரமா இருந்தது. மனு தர்ம விதிகள் ஆட்சி செஞ்ச காலத்துல மனிதர்களை மனிதத்தன்மையுடன் நடத்தாத கொடுமைகள் கன்னியாகுமரி பகுதியில் அரங்கேறியுள்ளது. தற்போது தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டம், குமரி மாவட்டம், திருநெல்வேலி, கேரளத்தில் உள்ள திருவனந்தபுரம் போன்ற மாவட்டங்கள் மன்னராட்சியின் கட்டுப்பாட்டில் இருந்தது. முன்பு திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்று அழைக்கப்பட்டது. திருவிதாங்கூர் என்றாலும் திருவாங்கூர் என்றாலும் ஒன்றுதான், பெயர் தான் மாற்றம். அந்த காலத்துல அங்கு சாதி கொடுமை மிகவும் கொடுமையானது. சாதி வர்ணத்தின் அடிப்படையில பற்பல கொடுமைகள் நடந்தது. அந்த காலகட்டத்துல சாதிய கொடுமைகளால் மக்கள் அதிக அடக்குமுறைகளுக்கு ஆளாகி இருந்தாங்க. முக்கியமா பனைமரம் ஏறும் தொழிலை செய்து வந்த பனையேறிகள், நாடார், ஈழவர், புலையர் உள்பட 18 சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் தங்கள் மார்பகத்தை மறைக்க முடியாது. மேலாடை அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இவர்கள் மார்பகத்தை திறந்து போடுவதுதான் உயர் சாதியினருக்கு தர்ம மரியாதையா. அப்படி தரந்தாழ்ந்த எண்ணத்துல திருவாங்கூர் நாடு ஒரு நடைமுறையை, ஒரு சட்டத்தை வகுத்து வைத்திருந்தது. இதனால தமிழ் பெண்கள் மேலாடை அணியாம தலை குனிஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. இந்த அடக்குமுறையை சீர்திருத்த கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் எதிர்த்து நின்றாங்க. தங்கள் மத பெண்களுக்கு மார்பை மறைத்துக் கொள்ள உரிமை வேண்டும் என்றும் போராட்டம் செஞ்சாங்க. அதற்கு பெயர் தோல் சீலை போராட்டம். 37 ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு திருவிதாங்கூர் அரசு நாடார் கிறிஸ்தவ பெண்களுக்கு மட்டும் தோல் சீலை அணியவும் மார்பகங்களை மறைக்கவும் உரிமை அளித்தது. மற்ற தமிழ் பெண்களுக்கு முடியாதான். ஆக அந்த வகையில தாழ்த்தப்பட்ட பிரிவினரை சேர்ந்த பெண்கள் மேலாடை அணிய முடியாது. அப்படி அணிவது மாபெரும் குற்றமாகும். அது மட்டுமில்ல, தாழ்ந்த சாதியை சேர்ந்த பெண்களின் மார்புக்கு வரி விதிக்கும் முறையும் அமலுக்கு இருந்தது. இந்த கோணங்கித்தனமான வரிகள் எப்படி வந்தன என்பதை முதல்ல பார்ப்போம். திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல நம்பூதிரி என்னும் ஆரியர்கள் குடியேறிய பிறகுதான் சாதிய குடிமைகள் தலை தூக்க தொடங்கியது. 200 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. கிபி 7ஆம் நூற்றாண்டு வாக்குல கேரள பகுதியில் குடியேறிய நம்பூதிரிகள் பூமியில உள்ள கடவுள்கள் என்பவர்கள் தாங்கள் தான் என்று சொன்னார்கள். அப்படி சொல்லி எல்லோரையும் நம்ப வச்சாங்க. அரசர்களும் மற்றவர்களும் மதிக்க வண்ணம் உயர்வு பெற்றாங்க. நன்றாகவே பெயர் போட்டாங்க. மலையாள நாடு நம்பூதிரிகளுக்கு தரப்பட்டது என்றும் அரசர் முதல் யாவரும் தங்களுக்கு தொண்டு செய்ய கடமைப்பட்டவர்கள் என்றும் கூறி அதையே நடைமுறைப்படுத்தி வந்தாங்க. அதனால நம்பூதிரிகள் எல்லாம் தெய்வத்தன்மை வாய்ந்தவர்கள் என்று மதிக்கப்பட்டாங்க. நாடார், ஈழவர், முக்குவர், பரவர், புலையர் என 18 சமூகத்தவரை தாழ்த்தப்பட்டவர்களாக அறிவித்த நம்பூதிரிகள் அவர்களின் மீது கொடுமைகளை கட்டவிழ்த்து விட்டாங்க. இதற்கு திருவிதாங்கூர் சமஸ்தான ராஜாவும் உதவியாக இருந்தாரு. நம்பூதிரிகளின் வழிகாட்டுதல்ல அமைந்த தமிழ் சமூகத்துல சாதி பிரிவுகளும் தீண்டாமையும் அடிமை வாழ்வும் நிலைத்து நிற்குது. தமிழர்கள் கோயில்களுக்கு செல்லக்கூடாது, பொது கிணறு, பொதுக்குளம் போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது என தீண்டாம கொடுமைகள். தமிழர்கள் யாரும் மேலாடை அணியக்கூடாது, முட்டுக்கு கீழே ஆடைகள் அணியக்கூடாது என்று சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நம்பூதிரிகளுக்கு முன்பாக நடந்து போகும்போது தமிழ் பெண்கள் திறந்த மார்புடன் தான் போக வேண்டும். தமிழ் பெண்கள் திறந்த மார்புடன் சென்றால்தான் அவர்கள் எங்களுக்கு அளிக்க மரியாதை என்றார்கள். அதனையும் மீறி மேலாடை அணிஞ்சா அவர்களின் ஆடை கிழிக்கப்பட்டது. அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை அளிக்கப்பட்டது. பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்கள் மீச வச்சிருந்தா அதற்கும் வரி விதிக்கப்பட்டது. கைத்தடி வைத்திருந்தா அதற்கும் வரி, கைப்பிடி குடை வச்சிருந்தா அதற்கும் வரி. இப்படி பல வகையான வரி கொடுமைகள். சோறு என்ற வார்த்தையை கூட தமிழர்கள் சொல்லக்கூடாது, கஞ்சி என்று தான் சொல்ல வேண்டும். ஆம், முன்பு காலத்துல வர்ண தர்மம் எனப்படும் இந்து மதத்துல 4 வர்ணங்கள், அதாவது பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என அடையாளம் காட்டப்பட்டன. ஆனா நம்பூதிரிகள் தங்கள் சுயநல நோக்கத்துல அதை வேறு விதமா மாற்றி சவர்ணர், அவர்ணர் என பிரித்து வைத்தாங்க. நம்பூதிரிகளின் தீண்டாமை கொள்கை அரசு அனுமதியோடு 1850ஆம் ஆண்டுகள் வரை தொடர்ந்தது. இதுல அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பான்மையாக வாழும் பனையேறு சமுதாயத்தை சேர்ந்தவங்க மற்றும் ஈழவ சமுதாயத்தினர். திருவிதாங்கூர்ல மேலாடை என்பதை மேல்முண்டு என்று அழைக்கிறாங்க. அங்குள்ள பெண்கள் இன்றும் இந்த மேல்முண்டை சில சமயம் சடங்கு மற்றும் திருமண சடங்குகளை கடைபிடிச்சு வராங்க. இவங்க சாதாரணமா 3 முண்டுகளை பயன்படுத்துறாங்க. உடுமுண்டு, அதாவது உடுத்திக் கொள்கிற முண்டு, மார்பு துண்டு, அதாவது மார்பகங்களை மறைக்கிற கச்சை போன்ற வேட்டி, அதற்கு மேலாக தோளோடு தோளிலிட்டு மறைக்கிற மேல் முண்டு, அதாவது மேலாடை போன்ற வேட்டி துண்டுகளாகும். 10ஆம் 11ஆம் நூற்றாண்டுகளில் நம்பூதிரிகளின் ஆதிக்கம் ஓங்க தொடங்குச்சு. முக்கியமா சாதி கட்டுப்பாடுகளும் உருவெடுத்தது. 12ஆம் நூற்றாண்டுல இந்த கட்டுப்பாடுகள் அதிகரிச்சது. மேல் சாதி இந்து என்றும் கீழ் சாதி இந்து என்றும் பாகுபாடு உருவாகியது. காணாம, நடவாம, தொடாம போன்ற சமுதாய முறைகள் உருவாகின. இந்த தீமைகள்ல ஒரு பிரிவு தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் இடுப்புக்கு மேலும் முட்டுக்கு கீழும் ஆடை அணியக்கூடாது என்ற கட்டுப்பாடு. உயர்சாதி இந்துக்களின் முன்பு தாழ்த்தப்பட்ட பெண்கள் மறைக்கப்படாத மார்பகங்களும் தான் மரியாதை செலுத்த வேண்டும். நம்பூதிரிகளின் முன்பு தமிழ் பெண்கள் மார்பகங்களை மறைக்கக்கூடாது. மார்பகங்களை திறந்து போட்டு தான் நடக்க வேண்டும். நாளாக நாளாக அப்படியே அதுவும் மரபாகி போனது. கட்டுப்பாட்டை மீறினா மரண தண்டனை.
விதிக்கப்பட்டது. கொத்தனாவில என்ற ஊர்ல இந்த உடை கட்டுப்பாட்டுக்கு எதிராக 1822ஆம் ஆண்டு ஒரு சிறிய போராட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு அதே போராட்டம் 3 கட்டங்களாக நடைபெற்றது. 37 வருட கால போராட்டம். முதல் கட்ட போராட்டம் 1822 முதல் 1823 வரை. இரண்டாம் கட்ட போராட்டம் 1827 முதல் 1829 வரை. மூன்றாம் கட்ட போராட்டம் 1858 முதல் 1859 வரையும் நடைபெற்றது. பெண்களின் உரிமை போராட்டத்தில் ஒரு பெண்மணி தான் வீரமங்கை நாஞ்சலி. 30 வயதான நாஞ்சலி கேரளாவின் சேத்தலா என்ற பகுதியில வசித்து வந்தார். பாப்பனர்களின் இந்த கொடுமையை எதிர்த்து மார்பு வரி செலுத்த முடியாது என்று போராடி வந்தார். என் மானத்தை காப்பது என் உரிமை என்றார். இந்த கொடுமையான வரி விதிப்பை எதிர்த்து கடுமையாக போராடி வந்தார். பல மாதங்களாக ஆகியும் அவள் வரி கட்டவில்லை. பல முறை அரசு கேட்டும் இணங்கவில்லை. அதாவது தங்களின் மார்பை மறைக்க விரும்பும் பெண்கள் கட்ட வேண்டிய வரியை நாஞ்சலி கட்ட மறுத்தார். மார்பை மறைக்காம திறந்து போட்டால் என்றா வரி கிடையாது. ஆனாலும் அந்த பெண் மறைத்துக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் திருவிதாங்கூர் அரசின் வரி விதிப்பாளர்கள் அவளை தேடி வீட்டுக்கே வந்து விட்டாங்க. உன் மார்புக்கு வரி கட்டி விட்டாயா என்று கோபமாக கேட்டாங்க. கொஞ்ச நேரம் காத்திருங்க என்றார் நாஞ்சலி. பணத்தை எடுத்து வருவார் என்பது வரி விதிப்பாளர்களின் எதிர்பார்ப்பு. உள்ளே சென்றவள் கையில் வாழை இலையை அறுக்கும் அருவாளுடன் வெளியே வந்தார். இது இருந்தால் தானே வரி கேட்பாய் என்று கத்தினார். தன் இரு மார்புகளையும் அவர்களின் கண் முன்னாலேயே வெட்டி எறிந்தாள். அவளின் இரு மார்புகளும் உடலை விட்டு பிரிந்தன. அவளுடைய உயிரும் பிரிந்தது. மார்பகத்தை வெட்டியதால அதிக ரத்தப்போக்கு ஏற்பட்டு நாஞ்சலி இறந்து போனார். அந்த காலத்துல கேரளத்தையே அதிர வைத்த சம்பவம் இது. அது மட்டும் இல்ல, இதனால அதிர்ச்சி அடைந்த ஊர் மக்கள் செய்த தொடர் போராட்டத்தால வேறு வழி இல்லாம மார்பக வரியை ரத்து செய்தது திருவிதாங்கூர் சமஸ்தானம். கேரளத்துல சேத்தலா அருகே முளச்சிபுரம் என்ற இடத்துல இந்த துயர சம்பவம் நடந்துள்ளது. அந்த ஊருக்கு பெயர் வந்த காரணமும் அதுதான். ஆனா பாருங்க, நாஞ்சலியை நினைவு கூறும் வகையில சேத்தலா உள்ளிட்ட கேரளத்தின் எந்த பகுதியிலும் ஒரு நினைவு சின்னம் கூட இல்ல. தற்போது நாஞ்சலியின் பரம்பரையில ஒரே ஒருவர் தான் உயிரோடு இருக்காரு. நாஞ்சலிக்கு பேத்தி முறை. அவருக்கு 67 வயதாகிறது. அவரின் பெயர் லீலாம்மா. அந்த சம்பவம் குறித்து அவர் சொல்கிறார், நாஞ்சலியின் சகோதரியின் பேத்தினா என் முன்னோர்கள் நாஞ்சலியின் அழகை பற்றி கூறியிருக்காங்க. அந்த துயர சம்பவம் குறித்து சொல்லியிருக்காங்க. நாஞ்சலியின் துணிச்சலான செயல் அப்போதைய திருவிதாங்கூர் அரசையே அதிர வைத்தது என்றும் சொல்லுவாங்க. இந்த கொடுமையை பார்த்த விவேகானந்தர் குமரிமுனைக்கு வந்தபொழுது திருவிதாங்கூர் சமஸ்தானம் பைத்தியக்காரர்கள் வாழும் இடம் என்று சொல்லியிருக்கிறார். சாதியின் பெயரால அடிமைப்படுத்தும் நிலை மாற வேண்டும் என்றும், மானம் என்பது அனைவருக்கும் உண்டு என்பதை மனித குலம் அறிய வேண்டும் என்றும், சமூக நலனுக்காக தன் உயிரையே தியாகம் செஞ்ச நாஞ்சலி போன்ற லட்சிய பெண்களை தமிழர்கள் என்றைக்கும் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும், மார்பு இருந்தால் தானே மார்பு வரி என்று சொல்லி தன் இரு மார்புகளையும் வெட்டி வீசியவர் வீரமங்கை நாஞ்சலி. 1. 150 ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் தங்கள் மார்பகங்களை மூடுவது குற்றமாக கருதப்பட்டது. இந்த நடைமுறை 10ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை தொடர்ந்தது. 2. இன்னும் சாதிகளுக்கு வித்தியாசமாக விதிகள் பயன்படுத்தப்படுது. ஒரு சத்திரிய பெண் உயர்ந்த மனிதர்களின் குலமான பிராமணர்களுக்கு முன்னால தன் மேல் உடலை வெறுமையா வைக்க வேண்டியிருந்தது. இருப்பினும் தண்டனைக்கு பயந்து வெவ்வேறு சாதிகளைச் சேர்ந்த அனைத்து பெண்களும் தங்களை தாங்களே மூடிக்கொள்ளாமல் இருக்க தேர்ந்தெடுத்தாங்க. பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்த போது இப்படிப்பட்ட வரி ஏற்கப்பட்டு பின்பற்றப்பட்டதென்றா அந்த கால அரசியல் நிலையை புரிந்து கொள்ள முடியுது. மேலும் முழக்கரத்துடன் தலக்கரம் மற்றும் மீசைக்கரம் உள்ளிட்டவையும் இருந்ததால அன்று அந்த மக்கள் முழுமையான ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி இருந்தது உணர முடியுது. கிபி 900 ஆண்டுகளிலிருந்து ஆதிக்கம் செலுத்திய நம்பூதிரி பிராமணர்களின் ஆதிக்க சமுதாயத்தில் 1200லிருந்து அனைத்து பெண்களும் மேலாடை அணியாத பழக்கம் இருந்து வந்ததால புதிதாக வரி போடுவது அதன் வீரியத்துக்கு ஏற்ற அளவிலான பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க முடியாது. முக்கியமா 1858 திருவிதாங்கூர்ல பல இடங்கள்ல புதிய வன்முறை வெடிச்சது. 1859ஆம் ஆண்டு ஜூலை 26ஆம் தேதி சென்னை கவர்னர் சார்லஸோட அழுத்தத்தின் பேர்ல திருவிதாங்கூர் அரசர் ஒரு பிரகடனத்தை வெளியிட்டார். அனைத்து நாடார் பெண்களும் கிறிஸ்தவ நாடார்களைப் போல ஜாக்கெட் அணிந்து அல்லது கரடுமுரடான துணியால தங்கள் மார்பகங்களை மறைக்க உரிமை உண்டு. அதே நேரம் இலங்கைக்கு சென்று கிறிஸ்தவத்தை ஏற்றதாலும் பொது உடைமை தத்துவம் பரவியதாலும் இதற்கு எதிராக பெண்கள் போராட தொடங்கினாங்க. இருப்பினும் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல விஷயங்கள் சிறப்பாக தோன்ற தொடங்கியிருக்கு. தொழிலாளர்கள் கேரளாவிலிருந்து இலங்கைக்கு சென்று சமூக உரிமைகளை பற்றி அறிந்து கொண்டு கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இது பெண்கள் வீட்டுக்குள்ளும் வெளியேயும் தங்களை மறைத்துக் கொள்ளும் சுதந்திரத்தை அனுமதிச்சது. ஆனா ஆண்கள் இந்த மாற்றத்தை தனிப்பட்ட அவமானமா எடுத்துக்கொண்டு பெண்களை கடுமையா தாக்கி அவர்களின் ஆடைகளை கிழித்து மாற்றத்துல காயம் செத்தன. முக்கியமா தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லி ஒடுக்கப்பட்டவர்களை மட்டுமல்ல, உயர்சாதி என்று அழைக்கப்படும் நாயர் சாதியை சேர்ந்த பெண்களையும் கூட இத்தகைய கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க அந்த காலத்துல. அதாவது பிராமணர்கள் முன்பா நாயர் சாதி பெண்கள் மார்பை மறைக்கக்கூடாது என்கிற கட்டுப்பாடு இருக்கிறது. மற்ற சமயங்களில் சல்லா துணி போன்ற முண்டுடுத்தி மார்பை மறைச்சிருக்காங்க. நாயர் இன பெண்கள் இவங்க வரி கட்ட தேவையில்லை என்பது மட்டுமே இவருடைய உயர்சாதிக்காக வழங்கப்பட்ட சலுகை. அப்படி உயிரை கொடுத்தவர் தான் நங்கேலி. முக்கியமா மார்பில துணி கொண்டு மூடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்ததை ஏற்க மறுத்தாரு நங்கேலி. உயர்சாதிக்காரர்கள் என்று தங்களை அழைத்துக் கொண்ட கொடூரர்களின் கண்களுக்கு தன்னுடைய மார்பை காட்ட முடியாது என்று கொந்தளித்த நங்கேலி ஆடை கொண்டு மறைச்சார். இந்த விஷயம் வரி விதிக்கும் பர்வதியர் என்ற அரசு ஊழியரின் கவனத்துக்கு சென்றது. இதையடுத்துதான் சட்டத்துக்கு எதிராக நடப்பது சரியல்ல என்று நங்கேலியை எச்சரித்தான். அதையும் மீறி மார்பை மறைச்சு சென்றாரு நங்கேலி. வரி விதிப்பவரும் வரி வசூலிப்பவரும் நங்கேலியின் வீட்டுக்கே சென்று தீர்மானிக்க உன் மார்பை திறந்து காட்டு என்று நங்கேலிக்கு உத்தரவிட்டாங்க. சட்டென்று வீட்டுக்கு சென்ற நங்கேலி ஒரு வாழையை கொண்டு வந்து அவர்கள் முன் தரையில் விரித்து விளக்கம் ஏற்றினார். உணவளிக்க போறாளோ என்று அந்த அதிகாரிகள் எண்ணிக்கொண்டிருந்த வேலையில கத்தியோடு வந்த நங்கேலி சட்டென்று தன்னுடைய மார்பை அறுத்து ரத்தம் சொட்ட சொட்ட வாழை இலையில வச்சார். சற்று நேரத்துல அவருடைய உயிர் பறிபோனது. முளைக்கு வரி கட்டதை விட உயிர் துறப்பேன் என்று செயலால் உணர்த்தினாரு அவர். அதிர்ந்து போன அரசு ஊழியர்கள் பயந்து ஓடினாங்க. வீடு திரும்பிய கணவன் சிறுகண்டன் ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்த மனைவி நங்கேலியை கண்டு அலறி துடிச்சாரு. மறுநாள் மனைவியின் சிதைக்கு தீமூட்டி அதுல பாய்ந்து தன்னை மாய்த்து கொண்டதா தகவல் கூறுது. ஒரு ஆண் உடன்கட்டை ஏறிய முதல் சம்பவம் இதுவென வரலாறு பதிவுகள் தெரிவிக்குது.